இன்றைக்கி நம்ம வீடியோவில் புளி பொங்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அது செய்யறதுக்கு ஒரு டம்ளர் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை நான் ஊற வச்சுருக்கேன். புளி எந்த அளவு புளிப்பு இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு பொடி நுணுக்கிடலாம். அதுக்கு 5 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது சேர்த்து நல்லா எண்ணெய் சேர்க்காம நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒரே மாதிரி செவந்து வரும். நல்லா கோல்டன் கலராக வறுத்த பிறகு இதை எடுத்து நம்ம ஆற வச்சு ஒரு மிக்சர் நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுக்கலாம் இதை. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சிடலாம். நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். குக்கரில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறையவே சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லாயிருக்கும், வேறு எண்ணெய் சேர்க்காதீங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு தாளிச்சிடலாம். கடுகு பொரியட்டும். கூடவே நான் ஒரு 5 காஞ்ச மிளகாவை 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். அந்த காஞ்ச மிளகாவையும் அதில் சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். லேசாக செவக்கட்டும். இப்போ காஞ்ச மிளகா அதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா கலர் மாறின பிறகு மஞ்சள் தூள் இந்த எண்ணெயில் சேர்த்துனாக்கா அந்த மஞ்சள் தூளுடைய பச்சை வாசம் போயிடும். அதனால் லைட்டாக எண்ணெயில் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ நான் அந்த புளியை கரைச்சி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2லேருந்து 2.25 டம்ளர் அளவுக்கு நம்ம புளியை நான் தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அப்போ அந்த புளி கரைசல் அதில் சேர்த்துடலாம். காரத்துக்கு இதில் இருக்கிற காஞ்ச மிளகாவும் நம்ம இடித்து போட போகிற தூள் தான் இதுக்கு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதித்த பிறகு நம்ம ஊற வச்சுருக்க அரிசி அதில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நான் இது கூட சேர்க்கறதுக்கு ஒரு 10 கொத்துக்கிட்டே முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம நல்லா உருகி வச்சிடலாம். இதுக்கு ஒரு துவையல் காம்பினேஷன் அப்போ தான் நல்லாயிருக்கும். வடக துவையல் செய்ய போகிறோம். குக்கரில் 3 விசில் வச்சு நான் இதை எடுத்துக்கிறேன். துவையல் செய்யறதுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 4 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம். தாளிப்பு வடகம் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். அதில் உள்ள கடுகுலாம் பொரிய ஆரம்பிக்கணும். ரொம்ப செவக்க விட்டிங்கனாக்கா வடக துவையல் கசக்கும். அந்த லைட்டாக அந்த கலர் மாறி பொரிஞ்சு வரும்போது உடனே எடுத்துடணும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ் வந்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சின்ன பீஸ் புளி, ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். திருவிழா நான் கீறி வச்சுருக்கேன். அந்த தேங்காவையும் அது கூட சேர்த்துறேன் நான். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னாக்கா இது தேங்காய் வதக்கும்லாம் கிடையாது, சும்மா தான் அதை சேர்த்துருக்கேன் நான். சேர்த்து இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக இதை அரைச்சிக்கலாம். அரைச்சா நம்மளோட துவையல் ரெடி. இப்போ நம்ம குக்கரில் விசில் வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தா இதை மாதிரி இருந்துச்சு. அந்த சூட்லேயே அந்த கீரையை அதில் போட்டுடலாம். உருவி வச்சுருக்க கீரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த குக்கரை திருப்பி போட்டு மூடி வைங்க. அந்த சூட்லேயே அது வெந்துடும். அது 2 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ இதை நல்லா மூடி வச்சு இப்போயே நம்ம அந்த இடித்து வச்சுருக்க பொடியை வேணால் நம்ம இப்போயே சேர்த்துடலாம். இப்போ நான் இதை மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு திறந்துட்டு நல்லா நல்லா கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 2 கரண்டி அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் சேர்க்கும் போது நம்ம புளி சாதம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ நம்ம இடித்து வச்ச பொடியை நான் அதில் ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு மேலேயே சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி வச்சுருங்க. அந்த வாசத்துலேயே நல்லா அது வெந்துடும். இப்போ நம்மளுடைய இந்த சாதம் ரெடி. புளி பொங்கல். இதை மொத்த சாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது வேலை செய்கிறவங்களுக்குலாம் வயலில் கொண்டு போய் சாதம் கொடுப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்ச சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.